நான் கீர்த்தியில கொஞ்சமா இருந்தாலும் ஒரு ரெண்டு பாட்டாவது பாடணும்ல, பல காலம் நின்று வாழணும். அம்மா தாயை வணங்கி சீரார் பொழிசுந்தழகாய தில்லை சித்திரங்குடத்துறை செங்கன்மாலுக்கு ஆறாத உள்ளத்தவர் கேட்டு ஒப்ப அலைநீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் பொய்க்கை கலிகன்றி ஒன்றா ஒளிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்று வல்லவர் பாரார் உலகம் அளந்தான் இடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வார்தாமே. நல்ல கோட்பாட்டு உலகங்கள் முன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமலக்கண்ணனை அனந்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்தி இருபத்து மல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ் கொண்ட வெண்டையர் மக்களே மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு தரும் சென்னலோடு கைல்கள பூங்குவளை போதில் பொருண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து.